நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். மனிதனோட சத்து மிக்க உணவுகள் அப்படின்னு பார்க்கும்போது முதன்மையான சத்துக்கள் சொன்னால் விட்டமின் சி, அதே போல் இரும்பு சத்து. இந்த ரெண்டு சத்தும் போதுமான அளவு இருந்தாலே போதும், மனிதர்களுக்கு பல்வேறு நோய்கள் வராமல் தடுத்து கொள்ள முடியும், ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். இப்போ இந்த இரும்பு சத்துங்கிறது பொதுவாக பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டா நமக்கு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். ஆனால் எவ்வளவு பேரிச்சம்பழத்தை சாப்பிடணுங்கிறத கணக்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வியப்பாக இருக்கும். அதனால் இரும்பு சத்தை ஈடு கட்டுற வேலையை விரைவாக செய்யணும்னா அது பேரிச்சம்பழத்தால் விட முடியாது. வெந்தயம், முளைக்கட்டிய வெந்தயத்தூளில் இரும்பு சத்து தாராளமாக இருக்குது. அதை விட கூடுதலாக எளிதாக நமக்கு கிடைக்கக்கூடிய பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுண்டைக்காய். பார்க்கறதுக்கு தான் சின்ன அளவில் இருக்கும். யாருன்னா நம்ம கேலி பேசணும்னா நீ போடா சுண்டைக்காய் பயலுன்னு சொல்லுவோம். ஆனால் சுண்டைக்காய்ங்கிறது மிக பெரிய சத்து மிக்க, இரும்பு சத்து மிக்க ஒரு உணவு. இந்த சுண்டைக்காயை எப்படி சாப்பிடணும்னு சொன்னால், இதை நெய்யில் வதக்கி மிளகுத்தூள் போட்டு தினசரி ஒருத்தர் சாப்பிட்டாங்கன்னா இரும்பு சத்து மிக விரைவாக அவங்க உடம்பு உள்வாங்கிக்கும். அடுத்ததாக இதை விட எளிமையாக செலவு குறைவாக சாப்பிட்ணும், நல்ல அந்த முழுமையான சத்தை நம்ம உடம்பு எடுத்துக்கணும்னு சொன்னால், இந்த கொசுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், பொங்கல் செய்துட்டு கத்திரிக்காயில் ப சிறுபருப்பு கலந்து பைத்தியம் பருப்பு கலந்து செய்வாங்களே, அதே போல் கத்திரிக்காய்க்கு பதிலாக இந்த சுண்டைக்காயில் செய்யலாம். இதை செய்து நீங்கள் வச்சுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா தினசரிடும் சாப்பிட்லாம், தப்பில்லை. உணவில் சேர்த்து சாப்பிட்லாம், பொங்கல் கூட வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். இது போல் சாப்பிட்டீங்கன்னா குறிப்பாக பெண்களுக்கு இரும்பு சத்து குறைவாக இருக்குதுன்ற பெண்களுக்கு இது அருமையான ஒரு நண்பன். குறிப்பாக இந்த பேறுகால பேறுகாலத்தில் பெண்கள் அந்த செக்கப்புக்கு போகும்போது பெரும்பாலான பெண்களுக்கு டாக்டர் சொல்கிறது, ஏம்மா உங்களுக்கு ரொம்ப இரும்பு சத்து குறைவாக இருக்குது, அதுக்கு நீங்கள் ஒரு ஊசியை ரெகுலராக போடணுன்னு வாங்க. காசு போனால் போதுன்னு சொல்லி போட்டுட்டாங்கன்னு வச்சுங்க, அப்படி ஊசி போட்ட அந்த பகுதியில் அந்த ஸ்கின்னே கலர் மாறிடுங்க. சில பேர் அந்த ஊசியை போட்டுக்கிட்டு பயங்கரமாக எனக்கு குடையுதுன்னு சொல்லி வலிக்குதுன்னு வெந்நீர் ஒத்தடம்லாம் கொடுப்பாங்க. அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அது எதுக்காக போடுறாங்கன்னு சொன்னால் இரும்பு சத்து குறைவுன்றனால தான் போடுறாங்க. அந்த இரும்பு சத்து அளவில்லாமல் கொட்டி கிடக்கக்கூடிய அற்புதமான ஒரு உணவு தான் அந்த சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காயை நீங்கள் தினசரிடும் சாப்பிட்லாம். கொஞ்சம் உடம்பை ஹீட் பண்ணும், அளவாக சாப்பிட்டுக்கலாம். அப்படி இருக்கும்போது அதுக்கு தான் நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன், நெய்யில் வதக்கி மிளகுத்தூள் தூவி அதை பொரியல் போல் செய்து சாப்பிட்டீங்கன்னா அந்த ஹீட் ஆகிற தன்மை கூட உங்களுக்கு வராது. அளவாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு தொந்தரவும் பண்ணாது. தாராளமாக பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்கள் குழந்தைகள் அத்தனை பேரும் சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான உணவு தான் சுண்டைக்காய். இன்றைக்கி காய்கறி மார்க்கெட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா மிக மிக மலிவான விலையில் கிடைக்கக்கூடிய காய்களில் சுண்டைக்காய் ஒன்று. நீங்கள் பத்து ரூபா இருபது ரூபாய்க்கெல்லாம் கூறு கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் மலிவாக கிடைக்கிறதுனாலே என்னமோ நமக்கு அதன் மீது மதிப்பு வரல. உண்மையில் சுண்டைக்காயை எப்போவும் நீங்கள் தவற விடாமல் சாப்பிடுங்க. அற்புதமான சத்துக்களை கொண்ட சுண்டைக்காய் நமக்கு இயற்கை கொடுத்த அருட்கொடைனே சொல்லணும். இந்த நல்வாழ்வு தகவல் நாடெங்கும் பரவ எங்களது I Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.